இந்த மாதிரி ஒரு மசாலா ரெடி பண்ணி ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். And welcome to Aafi Melting Cook. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எடுத்திருக்க மீன் வஞ்சிர மீன். நீங்கள் எந்த மீனில் வேணாலுமே இந்த ரெசிபி செய்யலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு இல்லை அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. லெமன் சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் சைஸ் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பிடிக்காதவங்க இதை போட வேணாம். நீங்கள் மீன் வறுத்ததுக்கப்புறம் கடைசியாக கூட பண்ணிக்கலாம். ஒரு ஆறு கருவேப்பிலை போட்டு இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா இந்த மீனுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஃபிஷ் ஃப்ரை வீடியோ நிறைய இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஃபிஷ் ஃப்ரையும் ஒவ்வொரு விதமாக செஞ்சுருப்பேன். எல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மேரினேட் பண்ணி ஒரு சூடான தவாவில் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். தவா நல்லா சூடு பண்ணதும் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்க வேணாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் கருக விடாமல் பார்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து திருவி போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு சின்ன வெங்காயம் இல்லை ரெண்டு சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்திங்கன்னா செம்ம வாசனையாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் இடித்த பூண்டு கூட போடலாம், ரொம்பவே வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. தவாவில் மீன் போட்டதுமே ஒரு five to seven minutes wait பண்ணி அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. போட்ட உடனே நீங்கள் எடுத்திங்கன்னா மீன் துண்டு உடஞ்சிரும். வழக்கம் போல் எப்பயும் பண்ணுற நல்லதையும் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க.